கம்யூனிகேஷன்னா என்ன செய்வோம்னா, நம்ம எல்லாருமே இங்கிலீஷ் இங்கிலீஷ் நினைப்போம்ல, கண்டிப்பா கிடையாது. தமிழ்லையும் கம்யூனிகேஷன் இருக்கு, அரபிலையும் கம்யூனிகேஷன் இருக்கு. கம்யூனிகேஷன்னா என்னன்னா சிம்பிள் தாங்க, நீ பேசுறது மத்தவங்களுக்கு புரியணும், அவ்வளவுதான். நான் ஒரு விஷயத்தை இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன்ல, உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா? புரிஞ்சு. இப்ப நீங்க அவரு பதில் சொன்னார்ல, எனக்கு புரிஞ்சுல்ல, இதுதான் கம்யூனிகேஷன். இங்கிலீஷ்ல இன்னும் சொல்றதா இருந்தா அமெரிக்காக்காரன் இருக்கான்ல, அவனை விட இந்தியாவில இருக்கிறவன் இங்கிலீஷ் நல்லா பேசுவான். ஏன்னா அவன் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் கிடையாது, பிரிட்டிஷ் இங்கிலீஷ். அவன் சொல்றது நமக்கு புரியுதா? புரியாது. நம்ம சொல்றது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவனுக்கு விளங்கும். அது ப்ராப்பர் கம்யூனிகேஷனே கிடையாது. நான் சொல்றது அழுத்த திருத்தமா இங்கிலீஷ்ல மெதுவா பேசினாலும் உங்களுக்கு சரியாக விளங்க வேண்டும். எனக்கு எப்படி ஒரு விஷயம் பிடிக்குதோ அப்படி நான் சொல்லக்கூடாது, எளிமையாக உங்களுக்கு புரியணும். அப்ப அந்த மாதிரி தான் கம்யூனிகேஷன் என்ன செய்யணும், இருக்கணும். அப்ப கம்யூனிகேஷன் என்றது என்னது? நம்ம வந்து இங்கிலீஷ் கிடையாது, ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஒரு type of soft skills. So emotional இன்டெலிஜென்ஸ்னா என்ன? உணர்வு பூர்வமாக, சரியா, மற்றவர்களுடைய உணர்வை மதிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். இதுதான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். இது ஆபீஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க ஒருத்தர் வந்து சோகமா இருக்கிறப்ப நம்ம பசங்கள கலாய்ப்போம்ல, நம்ம பசங்க எப்படின்னா சோகமா இருப்பான், மச்சான் ஃபெயில் ஆயிட்டேன்டா, ஃபெயில் ஆயிட்டியா, ட்ரீட் வையன்னுவான். நம்ம ஆளு ஃபெயில் ஆகி ரொம்ப சோகமா இருப்பான். ஆனா அவன் சொல்றது என்னன்னா, மச்சான் ட்ரீட் வையன், போவோமா நம்ம போயிட்டு சுட்ட கோழி ஏதாவது சாப்பிட்டு வருவோமா, எதுக்கு இவன் ஃபெயில் ஆனதுக்கு இவன் சந்தோஷமா இருப்பான். இது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்ல. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் நம்முடைய லைஃபுக்கும் ரொம்ப தேவை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, நாளை மறுமையில அல்லாஹ் வந்து தனக்காக செய்த இணை வைப்பு அல்லாத சிறு சிறு பாவங்கள் இருந்தா அல்லாஹ் நாடுனா மன்னிப்பான். ஆனா பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதுதான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். மற்றவன் சோகமா இருக்கிறப்ப நீ அவன்கிட்ட எப்படி பேசணுன்றது உனக்கு தெரியும். அவனை கலாய்க்கிறது இல்லை. நீங்க ஆபீஸ்ல அப்படிலாம் செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், ஜீரோ டாலரன்ஸ், உடனே ஃபயர் பண்ணுவான், என்னன்னே கேட்க மாட்டான். ஆபீஸ் போறவங்களுக்கு தெரியும் ஜீரோ டாலரன்ஸுங்க. நீங்க போய் கலாய் என்ன ரொம்ப சேடா இருக்கா இப்படின்னா தூக்கிடுவான். ஆபீஸ்ல நீங்க அப்படி ஒண்ணுமே பண்ணவே முடியாது. ரொம்ப முக்கியம். ஏன்னா பசங்கள்ல இன்றைக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப குறைவா இருக்கு. கலாய்க்கிறது, அவன் சோகமா இருந்தா அதை அப்படியே கலாய்ச்சி கொண்டு வர்றது, இதெல்லாம் நம்ம இடத்துல இருக்கவே கூடாது. அவன் சோகமா இருக்கிறானா நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், அவன் கொஞ்சம் இயல்பை விட மாற்றமான முறையில அவனுடைய முகம் இருக்குதா, அப்ப நம்ம என்ன செய்யணும், ஆஹா கொஞ்சம் இதா இருக்கான் போல, நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சாஃப்ட் ஸ்கில்ஸோட இன்னைக்கு ஒரு நாள்ல நம்ம எடுத்துட முடியாது. அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் நம்மளாலையும் தெரியும்ல. பாய் எங்க இருக்கிறீங்க? இதோ வந்துட்டேன் பாய், இந்த முக்குக்கு வந்துட்டேன். எங்க டோல்கேட், வள்ளியூர் டோல்கேட் திரும்பிட்டேன் வந்துட்டேன். அப்பதான் வீட்டுல இருந்து கிளம்புவாப்புல. வழக்கமா நடக்கக்கூடிய ஒன்று. ஆனா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லாஹ் QURAN ல சொல்றான்ல, காலத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான்னா, இறைவன் ஒரு விஷயத்துல சத்தியம் செய்றான் என்றால் அந்த விஷயம் எவ்வளவு முக்கியமானது என்பதை மூமின்கள் விளங்கி கொள்ளணும். அதுதான் இந்த டைம் மேனேஜ்மெண்ட். இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் பாடம் இருக்குல்லங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வாழ்க்கையில இருந்து ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து போடலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. டைம் மேனேஜ்மெண்ட் ஏற்கனவே இறைவன் QURAN ல சொன்ன விஷயம்தான். அதை நாம் சரியாக கரெக்ட் டைமுக்கு நாம நடக்கக்கூடிய வகையில நம்முடைய பஞ்சுவாலிட்டியை மாத்திக்கணும். அப்ப இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளுங்க, ஆறே ஸ்டெப்பு தான். இதான் ஃபைனல். இது மாதிரி ஏராளமான சாஃப்ட் ஸ்கில்ஸ் இருக்கு. வா, இப்ப எனக்கு என்ன சாஃப்ட் ஸ்கில்ஸ் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல எனக்கு இங்கிலீஷ் வரல, அதை நம்ம ஒத்துக்கிட்டு நோட் பண்ணணும். எனக்கு இங்கிலீஷ் வரல, கம்யூனிகேஷன் சரியா இல்லை, எனக்கு பிரசன்டேஷன் பிரசன்ட் பண்றது எனக்கு சரியா இல்லை, அதுதான் ஐடென்டிஃபை தி ஸ்கில் கேப். எனக்கு என்ன கேப்போ, எனக்கு என்ன பிரச்சனையோ, எனக்கு சரியா மற்றவங்க கூட பழகிறதுக்கு சரியா வரல, ஒருத்தன் பேசுறானா எனக்கு சரியா பதில் கொடுக்க முடியல, இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். உங்க பசங்களுக்கா இருந்தா அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் அவனுக்கு இருக்குது அப்படின்றத நோட் பண்ணணும். அதை நோட் பண்ணிட்டு அவனுக்கு என்ன தேவை, இப்ப ஆபீஸ் போறான்னா முதல்ல கம்யூனிகேஷனை சரி பண்ணுவோம். இல்ல மக்களோட பழகுற ஒரு பணியில இருக்கிறான், ஒரு மார்க்கெட்டிங்ல இருக்கிறான், அவனுக்கு மக்களோட பழகுறது சரியா வரல, கோவம் அதிகமா வருது, அப்ப அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம்னு நம்ம என்ன பிரச்சனைகள், நாலு கேப் இருக்குன்னு வச்சுங்க, கம்யூனிகேஷன் வரல, மற்றவங்க இடத்துல எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, இப்படி நாலு இருக்குன்னா இதை எதை வரிசைப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணணும். இதுக்கப்புறமா இதை வந்து நானா படிச்சுப்பேன்றது யூடியூப்ல இருக்கு, கோர்சஸ் மூலமாவும் நீங்க படிக்கலாம். கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ற கோர்சஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ற, ஆரம்ப காலத்துல நம்ம கம்யூனிகேஷன் வளர்த்ததெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஏர்டெல் கஸ்டமர் கேர்லாம் இருக்குல்ல, இவங்களுக்கு பேசுறப்போ நாம இங்கிலீஷ்ல பேசுவோம். ஒரு ஆஃபர் கேட்கறதுக்கு இங்கிலீஷ்ல பேசுவோம். இப்ப நம்ம ஆளுங்க இங்கிலீஷ்ல பேசினா என்ன பேரு காலேஜ்ல? பீட்டர். ஏ வந்துட்டான்டா பீட்டர், எப்ப பார்த்தாலும் இங்கிலீஷ்ல பேசுவான் இப்படின்னு சொல்றவங்க இன்றைக்கு வேலை வாய்ப்புகளில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். அப்ப அதை லேர்ன் பண்ணு. கம்யூனிகேஷன் எனக்கு வரல, என்ன செய்யணும்? ஒரு கோர்ஸுக்கு போறது, அதை வந்து அடுத்து என்ன செய்யணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாரும் கோர்ஸுக்கு போவாங்க, பத்தாயிரம் ரூபாய் கட்டி கோர்ஸுக்கு போயாச்சு, வந்து யார்ட்டையாச்சும் இங்கிலீஷ் பேசினா தானே இங்கிலீஷ் வளரும். நீ பாட்டு கோர்ஸுக்கு போயிட்டு சர்டிபிகேட் மட்டும் வச்சுட்டா டிகிரி சர்டிபிகேட் மாதிரி தான். இங்கிலீஷ் நீங்க கோர்ஸுக்கு போனீங்கன்னா அதை மற்றவங்க இடத்துல பேசணும், கூச்சப்படக்கூடாது. இதுலேயே நீங்க கூச்சப்படுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நாம இம்ப்ரூவ்மெண்ட்டே கெரியர்ல இருக்காது. அதே மாதிரி இங்கிலீஷ் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு நம்ம கோர்ஸ் போயிட்டு நம்ம மற்றவங்க இடத்துல பேசுறோம். பேசும்போது நம்ம மேனேஜர் கிட்ட போய் கேட்கணும், நான் இங்கிலீஷ் பேசுறது இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்குதா, நான் எப்படி பேசுறேன், உங்க சார் கிட்ட போய் பேசணும். நான் இப்படி இங்கிலீஷ்ல குறைவா இருந்தேன்ல ஃபர்ஸ்ட் இயர்ல, இப்போ தேர்ட் இயர்ல கோர்ஸ்லாம் போயிட்டு இம்ப்ரூவ் ஆயிருக்கிறேன், சரியா இருக்குதா? அவரு சொல்லுவாரு, இல்ல இந்த இடத்துல கொஞ்சம் திருத்தம் பண்ணிக்க, இந்த இடத்துல இப்படி செஞ்சிக்க, அதெல்லாம் நோட் பண்ணி அதை சரி செய்யணும். இதுதான் நம்ம வேலை.
ஸோ நம்ம கேப் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணணும், அதற்கு கோர்ஸுக்கு போகணும், அதற்கு தேவையான வல்லுநர்கள் இடத்துல ஒரு ஃபீட்பேக்கை நம்ம வாங்கி என்ன செய்யணும், கண்டினியூவாக சாஃப்ட் ஸ்கில்ஸை ட்ரைனிங் பண்ணணும். இது நீங்க ஜாவாக்கு கோர்ஸ் போவீங்க, பைத்தானுக்கு கோர்ஸ் போவீங்க, ஆனா சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்லை, ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண தெரியல, இன்டர்வியூ அட்டன் பண்ண தெரியலன்னா நீ என்ன படிச்சாலும் சரி எழுதி வச்சுக்கோங்க, இன்டர்வியூ நம்மளால கிராக் பண்ண முடியாது. இது டிஸ்கரேஜ் பண்றதுக்காக நான் சொல்லலை, இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. ஸோ டெக்னிக்கலாக நீங்கள் ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக இருக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. பேரலா உங்களுடைய கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணணும், உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும், மக்களிடத்துல எப்படி பழகிறதுன்றதெல்லாம் நீங்க வந்து என்ன செய்யணும், பழகணும். அதனுடைய ஒரு வாய்ப்பாக கூட என்ன செய்யலாம், நம்முடைய ஜமாத் ரீதியா நம்ம என்ன செய்வோம், தாவா பணிகள் இருக்குல்ல, ரொம்ப அற்புதமான சாஃப்ட் ஸ்கில்ஸை வளர்ப்பதற்கு ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன் மக்கள்கிட்ட போய் நோட்டீஸ் கொடுக்குறோம், அவங்கள்ட்ட பேசுறோம், என்ன வளரும், பேசுற அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் வளரும். மக்கள்கிட்ட போய் நம்ம தாவா செய்து வசூல் பண்றோம், அவங்கள கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் நமக்கு வளரும். இதெல்லாம் என்ன செய்யுது, நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதை நாம் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொண்டு எப்படி நாம டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கிறோமோ அதுபோல என்ன செய்யணும், இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ்லையும் நாம ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்பதை இந்த நேரத்திலே தகவலாக சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.